நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தோம். அதாவது Aswasuma பயனாளர்களின் பிள்ளைகளுக்கு அரசாங்கம் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க உள்ளதாக அந்த திட்டத்தினை பற்றி உங்களுக்கு ஒரு காணொளியினை கடந்த வீடியோக்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது குறித்து மிக முக்கியமான ஒரு தகவல் தற்போது வெளியாக இருக்கிறது. அதாவது மாதாந்த உதவித்தொகையாக ரூபா 1000 வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதாவது 2025 கல்வியாண்டுக்கு முன்னதாக பள்ளி எழுது பொருட்களை வாங்க குடும்பங்களுக்கு உதவ ஒரு குழந்தைக்கு 6000 ரூபா வழங்க திட்டமிட்டிருக்கிறது. கல்வியில் பொருளாதார நெருக்கடியின் பாதகமான விளைவுகளை குறைப்பதை நோக்கமாக கொண்ட முன்முயற்சி இதுவாகும். Aswasuma உரிமை பெற்ற குடும்பங்களின் குழந்தைகள் மற்றும் பிற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு இந்த விஷயம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனை வழங்க இப்படியானவர்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுப்பனவு 2 சேனல்களாக விநியோகிக்கப்படும். Aswasuma பயனாளிகளுக்கு உரிமையுள்ள குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் நலன்புரி பலன் வாரியத்தின் மூலம் மாதாந்தம் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று Aswasuma திட்டத்திற்கு தகுதியில்லாத குழந்தைகள், ஊனமற்ற பெற்றோர்களை கொண்ட குடும்பங்களின் குழந்தைகள், அநாதை இல்லங்களில் படிக்கும் வயதுடைய குழந்தைகள் மற்றும் சிறப்பு காரணங்களால் ஆதரவற்ற பிரிவைச் சேர்ந்த குழந்தைகள் கல்வி அமைச்சினால் நிர்வகிக்கப்படும் என்று அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மற்றும் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து வாராந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிந்தைய ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று அவர் பேசுகையில், பொருளாதார நெருக்கடியில் பாதகமான விளைவுகளால் 56% அதிகமான பள்ளி மாணவர்கள் கல்வியில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. கிராமப்புற மற்றும் எஸ்டேட் பகுதியில் இந்த சதவீதம் அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அங்கு பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் 53.2% பள்ளிகளை வாங்குவதை குறைத்துள்ளனர் அல்லது நிறுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் 26.1% பள்ளி குழந்தைகள் பயன்படுத்திய பள்ளி நிலையான பொருட்களை மீண்டும் பயன்படுத்துகின்றனர். இந்த முயற்சி அனைத்து குழந்தைகளும் அவர்களின் குடும்பத்தில் கல்வி சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் பள்ளியில் வெற்றி பெற தேவையான வளங்களை கொண்டிருப்பதை உறுதி செய்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். பொருளாதார நெருக்கடியால் குழந்தைகள் அடைந்த விளைவை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த உதவித்தொகை கல்வி நோக்கங்களாக பயன்படுத்துவதை உறுதி செய்வதற்காக பல்வேறு குடும்ப தேவைகளுக்கு ஏற்ப டிஜிட்டல் அல்லது தொழில்நுட்ப அடிப்படையிலான அமைப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த விஷயத்தையும் அவர் கூறியிருக்கிறார். எல்லா குடும்பங்களும் தொழில்நுட்பத்தை அணுக முடியாது என்பதை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். எனவே அனைவருக்கும் இடமளிக்கும் வகையில் ஒரு புதிய அமைப்பு வடிவமைக்கப்படும் என்று டாக்டர் ஜெயதிச மேலும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கொடுப்பனவை வழங்குவதாகவும் உறுதியளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து 2025 ஜனவரி முதல் இந்த கொடுப்பனவு வழங்குவதற்கான சகல வேலைகளும் நடைபெற இருக்கின்றது. அதனை குறித்து Aswasuma எடுக்கக்கூடிய பயனாளிகளின் பிள்ளைகளுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். இதற்கான வேலை திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது என்கிற விஷயத்தையும் அமைச்சர் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் Aswasuma கிடைக்காத பல குழந்தைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்க இருக்கிறது என்கிற விஷயத்தையும் இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இது சம்பந்தமான அடுத்தடுத்த விடயங்கள் வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த சேனல் ஊடாக இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதை தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் உடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Aswasuma குறித்த அனைத்து தகவல்களும், அது மட்டும் இல்லாமல் பல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், நீங்கள் உடனடியாக நம்மளோட வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். Aswasuma குறித்து அனைத்து தகவல்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு வழங்க இருக்கின்ற புலமை பரிசில்கள், அப்படி பல திட்டங்கள் என்ன என்ன அரசாங்கம் வெளியிடுகிறதோ அதனை உடனடியாக உங்களுக்கு குரூப்பில் வழங்கப்படும். அந்த குரூப்பில் நீங்கள் உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பெற்றுக்கொண்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைந்திருக்கும். உடனே நீங்கள் இந்த வீடியோவை என்ன செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலிகளுக்கு, உங்களுடைய ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இது ஒரு பயனுள்ள காணொலியாக அமைந்திருக்கும். திட்டங்கள் அமலுக்கு வரும்பொழுது யாருக்கும் இந்த விஷயம் தெரியாமல் இருக்கக்கூடாது. எனவே முடிந்தவரை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.